இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். நீண்ட நாள் பழகிய நண்பரைப் போல் தொலைபேசியில் உரையாடி மோசடி செய்த ஐந்து ஆடவர்களுக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளன. ஜோகூர் பாருவிலிருந்து செயல்பட்ட அவர்களிடம் சிங்கப்பூரைச் சேர்ந்த குறைந்தது 70 பேர் 160,000 வெள்ளிக்கும் மேலான பணத்தை இழந்தனர். நீண்ட நாள் தாமதத்திற்கு பிறகு ஏப்ரல் 20ஆம் தேதி உட்லி பேருந்து முனையம் திறக்கப்பட உள்ளது. அதேபோல் பாசிரிஸ் கடைத்தொகுதிக்கு அருகில் அமைந்துள்ள பாசிரிஸ் பேருந்து முனையமும் இம்மாதம் 27ஆம் தேதி தனது கதவுகளை திறக்கவிருக்கிறது. அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருள்களுக்கும் வரி விதிக்கப்படும் என்று அந்நாட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். முதல் சுற்றாக 10 விழுக்காடு அடிப்படை வரி விதிக்கப்படும். அது நாளை மறுநாள், அதாவது ஏப்ரல் 5ஆம் தேதியிலிருந்து நடப்புக்கு வரும் என்று திரு ட்ரம்ப் சொன்னார். மியன்மாரை உருக்குலைத்த நிலநடுக்கத்தில் பலியானோர் எண்ணிக்கை 3000ஐ கடந்துள்ளது. பெருமழை பெய்யக்கூடும் என்ற வானிலை முன்னறிவிப்பு மீட்பு பணிகளுக்கு புதிய இடையூறாக இருக்கும் என்று அதிகாரிகள் அஞ்சுகின்றனர். 10 ஆண்டுகளுக்கு மேல் காணாமற் போன MH370 விமானத்திற்கான தேடல் பணிகளை மலேசியா தற்காலிகமாக நிறுத்துகிறது. காணாமற் போன விமானத்தை தேட இது சரியான தருணம் அல்ல என்று மலேசிய போக்குவரத்து அமைச்சு சொன்னது. இது போன்ற செய்திகளுக்காக தமிழ் முரசுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக கி. ஜனார்த்தனன்.